பேறு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பேறு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுவினை துடைப்பவளே, கேட்டதெல்லாம் கொடுப்பவளே. கெடுவினை துடைப்பவளே, கேட்டதெல்லாம் கொடுப்பவளே. ஊரெல்லாம் வாழ்பவளே, உலக ஆளும் நாயகியே. கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, அம்மா வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமகாளி.
கோபம் வந்தா நீலி நீ குங்குமக்காரி, வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமாகாளி.
பேறு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, அம்மா வேகம் கொண்ட ஆயி நீ வீரமகாளி.
கோபம் வந்தா நீலி நீ குங்குமக்காரி, வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமாகாளி.
பேறு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி.
அனைவருக்கும் வணக்கம். நான் Krishnagiri gugai kaliamman ஆலயத்தில் வந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க அம்மலாண்ட வந்து கிருஷ்ணகிரி பாப்பாரப்பட்டியிலேருந்து வந்து அம்மலாண்ட வந்து வேண்டிக்கினாங்க. குழந்தை வரம் கொடுக்கணும்னு சொல்லி அம்மாலாண்ட வந்து வேண்டிக்கினாங்க. வேண்டிக்கின்னு அம்மாலாண்ட வந்து 3 அமாவாசை இந்த அம்மனுடைய மண்ணை மெரிச்சு எலுமிச்சக்கனி மாலை கொத்து போட்டா அம்மா வரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அம்மனுடைய வாக்கு வேத வாக்கா எடுத்து இந்த மண்ணை மெரிச்சு வேண்டிக்கிறதுனால அவங்களுடைய வேண்டுதல் அம்மா நிறைவேற்றி ஆண் குழந்தை வரமா கொடுத்து பாருங்க 18 ஆண்டுகள் கழிச்சு என்னோட பிள்ளைங்க வந்து அம்மாக்கு மிக சிறப்பான அளவில் பார்த்தாக்க அம்மாக்கு ஆடு வெட்டி சீர் கொடுத்து அன்னதானம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் நான் சொல்றதை விட அவங்க என்ன வேண்டிக்கிறாங்க, அம்மா எப்படி வரம் கொடுத்தான்றது அவங்க மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். கேட்கலாம். வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கிருஷ்ணகிரியிலேருந்து வரோம். பாப்பாரப்பட்டி நாங்கள் இருக்கிறது. எங்கள் நாத்தனார் பையனுக்கு தான் நாங்கள் வேண்டிக்கிட்டோம். கடந்த 3 வருஷமாக குழந்தை இல்லைன்றதுனால அவங்களுக்கு குழந்தை கொடுத்தா இங்கே வந்து சாமிக்கிட்ட ஆடு வெட்டி பொங்க வைக்கிறதா வேண்டிக்கிட்டோம். நிறைவேற்றிட்டாங்க அந்த அம்மா. ஆனால் நாங்கள் எங்கள் கடமையை செய்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதை வந்து 18 வருஷம் கழிச்சு இப்போ தான் செய்கிறோம். அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
என்ன சொல்றாங்கன்னா, 3 ஆண்டு காலமா குழந்தை தள்ளி போனதுனால அம்மாலாண்ட வந்து வேண்டிக்கணும். வேண்டிக்கின பிறப்பாடு அந்த வேண்டுதலை வந்து அம்மா நாங்க நினைச்ச மாதிரி எங்களுக்கு வரம் கொடுத்தாங்க. அம்மனுடைய வாக்கு நான் வேத வாக்கான்னு நினைச்சு வந்ததுனால வரம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த வரம் கொடுத்த தாய்க்கு என் மனக்குழுந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போல உண்டான பிள்ளைங்கள்லாம் இந்த வீடியோ பாருங்க. இந்த சக்தி வாய்ந்த அம்மனை வேண்டிக்கங்க. தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெரியப்படுத்துறேன். நன்றி, வணக்கம்.